வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால. பாத்தாங் பர்ஜுந்தாய் சுங்கைடாரா கல்லுக்குழி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் பிரவாசி பாரதிய சம்மன் விருது பெற்ற தான்ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்களுக்கு பாராட்டு விழா. ஆலய தலைவர் ராமகணேசன் ஆலய நிர்வாகம் சார்பில் கௌரவிப்பு. பாத்தாங் பர்ஜுந்தாய் சுங்கைடாரா கல்லுக்குழி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகத்திற்கு எழுபத்தையாயிரம் வெள்ளி நிதி வழங்கிய முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மஇகா தேசிய தலைவருமான தான்ஸ்ரீ எஸ் சுப்பிரமணியன் அவர்கள் பாரதிய திவாஸ் மாநாட்டில் பிரவாசி பாரதிய சம்மன் விருது பெற்றமைக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பில் கௌரவிப்பதில் பெருமை கொள்வதாக ஆலயத்தின் தலைவர் ராமகணேசன் கூறினார். மலேசிய திருநாட்டில் தனது அளப்பரிய சமூக தொண்டினால் பல பட்டங்களையும் பதவிகளையும் பெற்றுக் கொண்டிருக்கின்ற தான்ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்திய அரசு பிரவாசி பாரதிய சம்மன் விருது வழங்கி கௌரவித்திருப்பது மலேசிய தமிழ் சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்கின்ற விஷயமாகும் என்று ஆலயத்தில் நடந்த பாராட்டு விழாவில் உரையாற்றிய போது ராமகணேசன் அவ்வாறு தெரிவித்தார். இவ்வேளையில் தான்ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை ஆலயம் நிர்வாகம் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஆலயம் திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அந்நேரத்தில் சுகாதார அமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருந்த தான்ஸ்ரீ சுப்பிரமணியம் ஆலய திருப்பணிக்காக எழுபத்தையாயிரம் வெள்ளி நன்கொடையாக வழங்கியிருந்தார். இவ்வேளையில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு இந்த புனித பூமியாவன பாட்டாங் பர்ஜுன்டாயில நான் சமீபத்திலே இந்திய அரசாங்கத்தால் பிரவாசி பாரதிய சமான் என்று விருது வழங்கப்பட்டதுக்காக ஒரு சிறப்பு கௌரவப்படுத்தக்கூடிய விழாவை ஏற்பாடு செய்த பட்டாம்பெருஞ்சாயில் இருக்கக்கூடிய கல்லுக்குழி ஸ்ரீ மகாமாரியன் ஆலயத்தின் திருப்பணி தலைவர் ச ராம கணேசன் அவர்களுக்கும் அவருடைய ஏற்பாட்டு குழுவினர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கு அவருடைய அழைப்புகளை ஏற்று வந்து இந்த எனக்கு என்னை சிறப்பு எனக்கு சிறப்பு செய்த மஇகா தலைவர்கள் சகோதரர் நாகப்பன், சகோதரர் ஜீவா மற்றும் மஇகா பொறுப்பாளர்கள், முன்னாள் மஇகாவின் தொகுதி தலைவர் சகோதரர் திருமூர்த்தி, வட்டம்புரிஞ்சாய் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆலய பொது இயக்கங்கள் தலைவர் எல்லோருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, நான் பதவியில் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் மக்களிடத்திலும் ஒரு நெருங்கிய தொடர்பு வைத்து கொண்டு அவர்களுடைய நன்மைக்காக செய்த சில காரியங்களின் அடிப்படையிலே அவர்கள் இதை செய்து அதை ஏற்றுக்கொள்வதில் நான் வந்து ரொம்ப பெருமைப்படுகின்றேன்.
அரசு இந்திய சமுதாயத்தின் நன்மைக்காக நாம் செய்த பல திட்டங்கள், அதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, மஇகா முக்கியமான ஒரு காரணம்.
பாத்தாங் பர்ஜுந்தாய் சுங்கைடாரா கல்லுக்குழி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெற்றிகரமாக நிறைவடைந்ததற்கு மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஒரு லட்சம் வெள்ளியும் மஇகா தேசிய துணைத் தலைவர் ஜத்தோ ஸ்ரீ சரவணன் ஒரு லட்சம் வெள்ளியும் நன்கொடை வழங்கி உதவியுள்ளனர். மேலும் பலரும் நன்கொடை வழங்கியிருந்தனர். கூலப்பேரா மற்றும் இதர தலைவர்கள் வழங்கிய பணத்தை கொண்டு இருபது லட்சம் வெள்ளி செலவில் கோவில் திருப்பணி செய்யப்பட்டது. சுமார் நூற்றி முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பத்தாங் பர்ஜுந்தாய் ஸ்டார்மோர் கல்லுக்குழி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் திருப்பணி வேலைகள் எட்டு ஆண்டுகள் மேற்கொள்ளப்பட்டு வெற்றிகரமாக முடிவடைந்த கும்பாபிஷேகம் கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி கோலாகலமாக நடைபெற்றது.
மிக்க மகிழ்வு. உங்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றியும் வணக்கத்தை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சிறப்பு வருகை புரிந்திருக்கும் தான்ஸ்ரீ டாக்டர் எஸ் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் ஒன் ஒன் ஸ்ரீ டாக்டர் உமாராணி அவர்களுக்கும் இன்றைக்கு சிறப்பு செய்வதற்கு எல்லோரும் அங்கே கூடியிருந்தோம். இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே தலைவர்கள். தான்ஸ்ரீ சொன்ன மாரி இங்க வந்திருக்கும் அனைவரும் ஆயிரத்துக்கு மேல உள்ள பொறுப்புகளை சிறப்புடன் இதுவரை இந்த கோலசன் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு ஒரு அம்பாளுடைய சார்பிலே உங்களுக்கு இன்றும் என்றும் நீண்ட ஆயுசுடன் சிறப்புடன் திகழ்வதற்கு அம்பாளிடம் பிரார்த்தனை கொள்கின்றோம்.
மேலும் ஏழு லட்சம் வெள்ளி மதிப்பீட்டில் ராஜகோபுரமும் ஒரு மில்லியன் வெள்ளி மதிப்பீட்டில் திருமண மண்டபமும் ஐம்பதாயிரம் வெள்ளி மதிப்பீட்டில் திருவிழாவிற்கான ரதமும் மூன்று லட்சம் வெள்ளி மதிப்பீட்டில் ஆலய சுற்றுவேலி அமைக்கவும் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களுக்கு அவர் உதவிகளை நிச்சயம் செய்வார் என்று நம்புகிறோம். மகா மாரியம்மன் திருவருளால் தான்ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்கள் மேலும் பல விருதுகள் பட்டங்கள் பெற்று நல்ல உடலும் நலமும் நீண்ட ஆயுளும் பெற்று பல்லாண்டு வாழ இறைவனை பிரார்த்திப்பதாக பாத்தாங் பர்ஜுந்தாய் சுங்கைடாரா கல்லுக்குழி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தலைவர் ராமகணேசன் குறிப்பிட்டார்.
புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள், இந்தியர்கள் எப்படி அவங்க வாழக்கூடிய நாடு நாடுகளிலே இருக்கக்கூடிய சவால்களுக்கு இடையே இந்த பண்பாட்டு கூறுகள் கூறுகளையும் மொழியையும் பண்பாட்டு சமயத்தையும் தற்காத்து கொண்டு வருகின்றார்கள் என்பதை அங்கீகரித்து எனக்கு வந்து இந்த இந்த விருதானது வழங்கப்பட்டது. ஆகையினாலே அது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு இல்லை, இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் எப்படி முயற்சி எடுத்து இந்தியர்களாகவும் இந்துக்களாகவும் தமிழர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அதனை நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்திய அரசாங்கம் செய்ததில் அது எனக்கு கொடுக்கப்பட்டது. ஆகையினாலே இது எனக்கு மட்டும் உகந்ததில்லை, மலேசியா வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் உந்த ஒரு பாராட்டு. ஏனென்றால் நாம் வந்து இந்துக்களாக இருக்கின்றோம். இந்த கொஞ்ச இடத்துல மூணு ஆலயத்தை கட்டியிருக்கிறோம். இன்னும் பின்னாடி போனா இன்னும் ஏராளமான ஆலயங்கள் இருக்குது. அந்த அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்னா அதையெல்லாம் பார்த்து இந்திய அரசாங்கம் வந்து நம்மளுக்கு வந்து பாராட்டு செய்கின்றது.
அதனால இந்த பாராட்டு எல்லோருக்கும் உகந்தது, எல்லா தலைவருக்கும் உகந்தது, ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்துக்கு உகந்தது என்று கூறிக்கொண்டு மீண்டும் என் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன்.
இந்த பாராட்டு விழாவில் தான்ஸ்ரீ சுப்பிரமணியம், மஇகாவின் கோலாஸ்லங்கூர் தொகுதி தலைவர் நாகப்பன், முன்னாள் தலைவர் ஜீமா குமாரசாமி, ஆசிரியர் திருமூர்த்தி மற்றும் மஇகா உறுப்பினர்கள், ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்கள், ஆலய தலைவர்கள், பக்த பெருமக்கள் பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.